வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். விழுப்புரத்தில் ஹவாலா பணம் சிக்கியது. நான்கு குருவிகளிடம் போலீசார் தீவிர விசாரணை. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே புறக்காவல் நிலைய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது திருச்சி துறையூரை சார்ந்த ரியாஸ் உட்பட நான்கு நபர்கள் ஒரே மாதிரியான பேக் எடுத்துக்கொண்டு திருச்சி பஸ் ஏற சென்றுள்ளனர். அப்போது சந்தேகத்தின் பேரில் போலீசார் அவர்களிடம் சோதனை செய்தபோது அவர்களின் ஒவ்வொருவர் பேக்கிலும் தலா நாற்பது லட்சம் என கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டுகள் ஒரு கோடி அறுபது லட்சம் சிக்கியது. இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்த போது அவர்கள் சென்னையில் இருந்து திருச்சிக்கு செல்வதாகவும் பணம் யாரிடமிருந்து வாங்கியது, யாரிடம் கொடுக்க செல்கின்றனர் என்ற தகவல் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் குருவியாக செல்கிறோம் என தெரிவித்துள்ளனர். இந்த பணம் ஹவாலா பணமாக இருக்கக்கூடுமோ என்ற கோணத்தில் இச்சம்பவம் குறித்து தாலுகா காவல் நிலைய போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.